Welcome to Madhu Samayal friends. இன்றைக்கி நம்ம ஒரு லெஃப்ட் ஓவர் கன்வர்ஷன் தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ ருசியான லெஃப்ட் ஓவர் கன்வர்ஷன். நான் இது வேணும்னே எக்ஸ்ட்ரா இடியாப்பம் பண்ணி நான் இந்த டிஷ் வந்து பண்ணுவேன். அந்த அளவுக்கு இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இடியாப்பம் வந்து ஒரு சின்ன பீஸ், ஒரு ரெண்டு பீஸ் தான் வந்து இருந்தது. அதை வந்து ஒரு ஃபுல்ஃபில்லிங், ஒரு ஃபைபர் ரிச், ப்ரோட்டீன் ரிச் மீலாக இதை ஆக்குறதுக்காக எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், குட்டி குட்டியாக நறுக்கின கருவேப்பிலை, உப்பெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறோம். இந்த தக்காளி ஈஸியாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ரெண்டு சிட்டிகை மிளகுத்தூளும் சேர்த்து வதக்கிக்கலாம். அது நல்லா வந்து சாஃப்டாக தக்காளி எல்லாம் ஆனதுக்கப்புறமா ஒரு மூணு நாலு புதினா இலைகளை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கிறோம். இது கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, இது ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து கொடுக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் தனியா பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கிறோம். இந்த மசாலா நல்லா வதங்கிடட்டும். இப்போ ப்ரோட்டீனுக்காக நம்ம என்ன சேர்க்குறோம்னா சுண்டல் சுண்டல் நைட்டே ஊற வச்சு அதை நல்லா அந்த மாதிரி சாஃப்டாக வேக வச்சு நம்ம எடுத்துக்கிறோம். இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கரண்டி அளவு நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து நல்ல ஒரு லோ கார்ப் ப்ரோட்டீன் ரிச் மீல்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த மசாலாவில் இந்த சுண்டலெல்லாம் நல்லா நம்ம வந்து படுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வேளை இப்போ நமக்கு நான் வந்து காலையில் இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் ஸ்வீட்டுக்கும் காரத்துக்கு வந்து இந்த மாதிரி காய்கறி எல்லாம் போட்டு ஒரு குருமா மாதிரி வச்சுருந்தேன். அந்த குருமா கொஞ்சம் மீதி மீதம் இருந்தனால அந்த குருமாவை ஒரு கப் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஒரு வேளை உங்களுக்கு அந்த குருமா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சிம்பிளாக மிக்சியில் சில ஐட்டம் போட்டு நம்ம பச்சையாக அரைச்சி இதில் சேர்த்தா போதும். இந்த ஸ்டேஜில் என்னென்னா கொஞ்சம் தேங்காய், சோம்பு, இஞ்சி, பூண்டு, பட்டை ஒரு பீஸ், ஒரு ரெண்டு கிராம்பு, அவ்வளோவே அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா மிக்சியில் மையாக அரைச்சி அந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாசனை பொருளை வதக்கி விட்டதுக்கப்புறமா நாம் இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்ட இடியாப்பத்தை நம்ம வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இடியாப்பம் மிக்ஸ் பண்ணுறப்போ ரொம்ப ஜென்டலாக பண்ணுங்கள், ஏன்னா இடியாப்பம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்ல, அதனால் மெதுவாக பார்த்து பெரட்டி விடுங்க. அந்த மசாலாவில் இந்த இடியாப்பம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அவ்வளோதான். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஃபைனலாக நம்ம கார்னிஷிங்க்கு கொத்தமல்லி வந்து தூவிக்கலாம்.